வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளி மெல்போர்னில் இருந்து சிருஷ்டி ஜோதிடம் மாத ஜோதிடம் மாத பலன்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகிற செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று காண்போம். முனைப்புடன் காரியங்களை செய்து முடிக்க மனம் நினைக்கும். இருப்பினும் ஏதாவது ஒரு வகையில் செயல் தடுமாற்றம் இருந்து கொண்டே இருக்கும். மறதி காரணமாக இருக்கலாம். பிறர் ஒத்துழைக்காமல் போவது போன்ற சங்கடங்கள் காரணமாக இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே பேச்சை கட்டுப்படுத்துங்கள். நல்ல புரிதல் அவசியம். கருத்துக்களை முன்வைப்பதற்கு முன் நல்ல யோசனை செய்து பேச வேண்டும். விசுவாசம், விவேகம், அனுபவம் முன்னிறுத்தி பேசுங்கள். எளிமையாக பிறர்க்கு எடுத்து கூறுங்கள். அதன் வாயிலாக உங்கள் பலம் வெளிப்படும். அலுவல், பணி, தொழில், வியாபாரம், சேவை செய்பவர் எதுவாக இருப்பினும் உங்கள் தனித்துவம், ஆழ்ந்த அனுபவம், முதிர்ச்சியின் வெளிப்பாடு பிறர்க்கு கற்றுக் கொடுப்பதில் மற்றும் புரிய வைப்பதில் அதிக மெனக்கெடுப்பீர்கள். அரசு, அரசியல் தொடர்பு, ஆன்மீக நட்பு வட்டம் அவர்கள் வழியாக அவர்கள் வழிகாட்டுதலின்படி உங்களுடைய காரியங்களை சிறப்புற செய்து வெற்றி பெறுவீர்கள். வீடு, வாகனம், தாயார் உடல்நிலை, மருத்துவ செலவு, வீடு வாகன பராமரிப்பு என்று செலவுகள் செய்யக்கூடும். செலவுகள் தாராளமாக செய்து திருப்தி அடைவீர்கள். படிக்கும் மாணவர்கள் பொறியியல் பாடத்தை அநேகம் பேர் தேர்வு செய்து படிக்கக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளின் சுப நிகழ்வுகள், குழந்தைகளின் அதிர்ஷ்ட பணவரவுகள் கையில் புழங்கக்கூடும். குழந்தைகளின் சுப செய்திகளான திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு, பதவி, புதிய அடுக்குமாடி குடியிருப்பு என்று அவர்கள் அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யும் வண்ணம் இந்த மாதம் செயல்பாடுகள் இருக்கும். அண்டை அயலார், மாமன், அத்தை உறவு முறையில் பரஸ்பரம் மனக்கசப்பு வெளிப்படுத்தக்கூடும். செய்திகளை பகிர்ந்து கொண்டும் உதவியை நாடக்கூடும். குடும்பத்தில் குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள் இனி வரும் காலத்தில் நல்ல திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடும். அனுபவஸ்தர்கள் கலந்தாலோ கலந்தாலோசித்து தக்க முடிவெடுப்பது சிறப்பு தரும். சில குடும்ப மூத்த உறுப்பினர்கள், உடல்நலம் குன்றியவர்கள், மருத்துவமனையில் இருப்பவர்களுடைய மரண கண்ட செய்திகள் மன சங்கடங்களுக்குள்ளாகலாம். சிலர் கைமாறு கடன் கேட்டு உங்களை நாடலாம். அந்நியர், வேற்றுமொழி, இன ஜாதி மக்கள், வெளிநாடு வாழ் உறவுகள் வகையில் செயல்பாடுகள் பரஸ்பரம் லாபம் ஏற்படும்.
இந்த மாதம் காரியமாற்றுவதிலும் பிறர்க்கு எளிமையாக கற்றுக் கொடுத்து வேலை வாங்குவதிலும் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மூத்த உடன்பிறப்புகள், குடும்பத்தில் வீட்டின் உறுப்பினர்கள் பொறுப்புகளை உணர்ந்து உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து காரியத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடும். இதனால் நிம்மதி பெருகும். பணம் சேமிக்கப்படும். கேளிக்கை விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.